டிஎன்ஏக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன ரிலேஷன் யாருக்கும் தெரியாது. இந்த ஜோதிடத்துல ஒரு 3 டேர்ம் வந்து ரொம்ப ஃபேமஸ். vithi, mathi, kadhi.
மதி கதி.
விதி அப்படின்னா என்னன்னா, மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா தலையெழுத்துன்னு நினைச்சுக்கிறாங்க.
Trend Bhakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா DNA ஆஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டரான மிஸ்டர் விஷால் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நார்மலாக வந்து நிறைய மக்களுக்கு வந்து DNA ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது ரொம்ப புதுசு தான்.
ஓகே
ஸோ நம்ம DNA ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்
ஓகே, அது என்ன அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி அதனுடைய ஹிஸ்டரி, அதனோட வந்து எங்கிருந்து வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத சொன்னாங்கன்னா மக்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிடும். கரெக்டா 2017க்கு முன்னாடி, ஓகேங்களா, DNA அஸ்ட்ராலஜின்னு ஒரு டெர்மினாலஜி ஜோதிட உலகத்துல கிடையாது. அதை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்றது நம்ம தான். எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணோம், எந்த ப்ரோக்ராம் மூலியமா அதை நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும்னா, மூன்றாவது கண் அந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ரோக்ராம். டிசம்பர் மந்த், அதாவது அக்டோபர் நவம்பர் போல ஷூட் பண்ணாங்க. டிசம்பர் மந்த் வந்து ரிலீஸ் ஆச்சு 8ஆம் தேதி, கரெக்டா 2017 டிசம்பர் 8. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி டிஎன்ஏக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன ரிலேஷன் யாருக்கும் தெரியாது. DNA அஸ்ட்ராலஜின்னு ஒன்று இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த ஜோதிடத்தினுடைய ஆய்வு 2013-14 இருந்தே பழக்கத்துல இருந்துச்சு. கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு 10வது வருஷம். இதனுடைய யூனிக்னஸ், இதனுடைய சிறப்பு என்ன அல்லது இதனுடைய தனித்துவம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மற்ற ஜோதிட முறைக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, மற்ற ஜோதிட முறையில வந்து ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் ரொம்ப முக்கியம். ஒன்னு பலன், இன்னொன்னு பரிகாரம். ஸோ பலன்னா என்னன்னா காலக்கணிதம். காலக்கணிதம்னா ஃபியூச்சர் எப்படி இருக்கும், கல்யாணம் எப்ப நடக்கும், குழந்தை எப்ப பிறக்கும், எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா. ஸோ அந்த ஹேப்பனிங்ஸ் ஒரு விஷயம், எதெல்லாம் நடக்காது எதெல்லாம் நடக்கும், அது நல்லதோ கெட்டதோ. ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி தான் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து இருக்கு. பரிகாரம் வந்து என்னன்னா, ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்காம இருக்கும், நடக்காத விஷயத்த நடக்க வைக்கிறதுக்கு பரிகாரம், இல்ல ஒரு கெட்டது நடக்க போது அதை நடக்காம இருக்கிறதுக்கு பரிகாரம். ஆனா இந்த DNA அஸ்ட்ராலஜி அப்படின்றது ப்ரெடிக்ஷனும் கிடையாது, பரிகாரமும் கிடையாது. இது வந்து இந்த தேர்ட் டைமென்ஷனை நோக்கி நவுந்துட்டு இருக்கு. இது வந்து எப்படின்னா கைடன்ஸ். அப்போ நீங்க கேட்கலாம், அப்ப கைடன்ஸ் அப்படின்னா என்ன எனக்கு புரியலையே அப்படின்னா, கைடன்ஸ்ன்றது it's nothing. இப்போ ரெண்டு விஷயம் நம்மளுடைய லைஃப்ல வந்து ரெண்டு விதமான பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். அதாவது ஒண்ணு மதி, இன்னொன்னு கதி.
சார். ஓகே.
இந்த ஜோதிடத்துல ஒரு 3 டேர்ம் வந்து ரொம்ப ஃபேமஸ். vithi, mathi, kadhi அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
மதி கதி.
மதின்னா அது ஒண்ணும் கிடையாது, நம்மளுடைய விஷஸ் தான் மதி. ஃப்ரீ வில்னு சொல்றோம்ல, நம்மளுடைய லைக்ஸ், நம்மளுடைய டிஸ்லைக்ஸ் எல்லாத்துலயுமே இருக்கும்.
அதான் மைண்ட் அது.
சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து, போடுற ட்ரெஸ்ல இருந்து, வாழ்ற லைஃப் ஸ்டைல இருந்து. ரெண்டாவது நம்மளுடைய கனவுகள், ஆஸ்பிரேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால அதுல வந்து நமக்கு லிமிட்டே கிடையாது. ஒருத்தர் என்னவா வேணா ஆகணும்னு ஆசைப்படலாம், ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு ஆசைப்படலாம், பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படலாம். அவருடைய கனவுல அவர் தான் ராஜா, ஓகேங்களா? ஸோ கனவுக்கு லிமிட்டே கிடையாது. ஸோ அது வந்து மதி.
கதின்றது என்னன்னா ரியாலிட்டி வந்து கதி. சில விஷயங்களை உங்களால மாற்றவே முடியாது. இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிள்ளையா பிறக்கணும்னு நீங்க டிசைட் பண்ணல, இந்த மாதிரி ஒரு வீட்டுல தான் குடியிருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஏரியா ஆம்பியன்ஸ்ல தான் இருக்கணும்னு நீங்க டிசைட் பண்ணல, எதுவுமே டிசைட் பண்ணல.
ஆமாம், எதுவுமே அது நம்ம கையில் இல்லை.
அந்த மாதிரி உங்களுடைய டிசிஷனுக்கு அப்பாற்பட்டு, உங்களுடைய கட்டுப்பாடு, உங்களுடைய அத்தாரிட்டிக்கு அப்பாற்பட்டு நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கதி.
ஆமாம்.
எதெல்லாம் உங்களால மாற்றவே முடியாதோ, எதெல்லாம் உங்களுடைய கண்ட்ரோல் விட்டு போயிடுச்சோ, அல்லது எதெல்லாம் ஏற்கனவே உங்களோட கண்ட்ரோல்ல இல்லையோ, அதெல்லாம் கதி. சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்துல போய் ஒருத்தர் லாக் ஆயிட்டாரு, அதுல இருந்து மீள முடியல அப்படின்னா உங்க கதி அவ்வளவுதான்.
ம்.
இப்போ இது ரெண்டுத்த வந்து ஒரு ரெண்டு சர்க்கிள் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. மதி ஒரு வட்டம், கதி வந்து ஒரு சர்க்கிள். இப்ப இந்த ரெண்டு சர்க்கிளும் மீட் பண்ற இடம் இருக்குல்ல, இன்டர்செக்ட் ஆகிற இடம், அதுதான் விதி.
ஆமாம்.
விதி அப்படின்னா என்னன்னா, மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா தலையெழுத்துன்னு நினைச்சுக்கிறாங்க.
ம். ஆமாம், என் விதி அப்படிதான் சொல்லுவாங்க காமனாக.
அது தலையெழுத்து, ஓகேங்களா?
என் விதி அவ்வளோதான், என் விதி தான்.
ஆனா உண்மை இல்ல இல்ல, அது வந்து கதி.
ம்.
ஓகேங்களா? தலையெழுத்துன்றது கதி, விதி கிடையாது.
ம். ம். ம்.
விதின்றது என்னன்னா வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், நமக்கான டூஸ் அண்ட் டோன்ஸ், நமக்கான ஆப்ஷன்ஸ், நமக்கான பாசிபிலிட்டிஸ் அல்லது இம்பாசிபிலிட்டிஸ், அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் விதி.
ம்.
சில விஷயங்களை செய்யறதுக்கு, சில விஷயத்துக்குள்ள நுழையறதுக்கு Jathagam நம்மள அலோவ் பண்ணும். சில விஷயத்துக்குள்ள நுழையறதுக்கு நமக்கு ஆக்சஸே கிடையாது. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு சொந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு 3 குழந்தைங்க இருக்கலாம், 4 பசங்க இருக்கலாம். அந்த பிசினஸ அவர் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு ஒரு எண்ணம் வருது, நமக்கு அப்புறமா இந்த 4 பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு, அட்லீஸ்ட் யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த ஃபேமிலி பிசினஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த 4 பேர்ல யார் ரெடியா இருக்கிறீங்கன்னு அவர் கேட்கலாம். அந்த 4 பேர்ல 4 பேருமே ஹேண்ட்ஸ் ரைஸ் பண்ணலாம்.
ம்.
ஓகேங்களா? ஆனா அந்த 4 பேர்ல யாருடைய ஜாதகத்துல அப்பாவோட பிசினஸ் எடுக்கிற பர்மிஷன் இருக்குதோ அவங்களால மட்டும் தான் அந்த ஃபீல்டுக்குள்ள நுழையவே முடியும். சோ அதுதான் அனுமதி. அப்போ அந்த குறிப்பிட்ட பர்சன் ஒருவேளை எனக்கு அந்த பிசினஸ் வேணாம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது யாருக்குமே போகாது. சோ அந்த அதாவது ஜாதகம்ன்றது, அந்த விதின்றது வெறும்னே வந்து ஒரு ஆப்ஷன் தான் நமக்கு.
ஓகே.
விதினா என்ன? நமக்கான ஆப்ஷன்ஸ், நமக்கான பவுண்டரிஸ், அதாவது நமக்கான எல்லை கோடுன்னு அர்த்தம்.
Okay sir. ம்.
ஓகேங்களா? அதை நீங்க சிம்பிளா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நீங்க ஒரு வீட்டுல இருப்பீங்க, உங்க வீடு 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்கலாம், 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கலாம். அந்த வீட்டுக்குள்ள நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, ஏன்னா அது உங்க வீடு. ஆனா காம்பவுண்ட் சுவரை தாண்டி அடுத்தவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நீங்க உங்க வீட்டுல செய்யற வேலையை அந்த வீட்டுல நீங்க பண்ண முடியாது. அந்த வீட்டினுடைய ரெஸ்ட் ரூம் நீங்க யூஸ் பண்ண முடியாது. அந்த வீட்டினுடைய ஹாலை உங்க இஷ்டத்துக்கு உங்களால மாத்த முடியாது. ஏன்னா அது உங்களுடைய எல்லை கிடையாது, உங்களுடைய அத்தாரிட்டிக்கு அப்பாற்பட்டது. ஓகேங்களா? அவ்வளவுதான்.
ஸோ பேசிக்காக வந்து இப்போ டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி மூலமாக நம்ம எந்த காரியம் பண்ணுறதுக்கு நமக்கு பெர்மிஷன் இருக்குது, எது பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.
லைஃபுக்கான ரெகுலேஷன்ஸை தெரிஞ்சுக்க முடியும்.
ம். Okay sir.
அதாவது நீங்க வந்து ஒரு ஆர்டர்னு சொல்றாங்கல்ல, ஒரு ஸ்கெடியூல்னு சொல்றாங்கல்ல, அதை வந்து ஒழுங்கும்பாங்க. ஒழுங்குன்னா என்ன? நீங்க வந்து வெறுமனே நீங்க கை வச்சா கை இஷ்டத்துக்கு போகும். ஆனா ஸ்கேல் வச்சு நீங்க போட்டீங்கன்னா அந்த லைன் வந்து கரெக்டா இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்ப அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு, அவங்கவுங்க ஜாதகத்துக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் இருக்குது.
வீக்னஸை விட்டுட்டு ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்திக்கணும். இதுதான் எல்லாரும் எதிர்பார்க்கறது. ஓகேங்களா? அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் எது, இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எது, டூஸ் அண்ட் டோன்ஸ் எது, இது எல்லாத்தையும் நீங்க வந்து DNA அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் எப்ப தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அதுக்கான டைம் என்ன அப்படின்னு தெரியணும்ல. இப்போ ஒரு DNA அஸ்ட்ராலஜர் கிட்ட ஒரு ஜாதகர் வரணும் அப்படின்னா எப்ப வரணும்னு இருக்கு. எப்ப வரணும்னா எந்த ஒரு விஷயத்திலயுமே தலையை கொடுத்து மாட்டுறதுக்கு முன்னாடி வரணும். அதுல போகலாமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு வரணும். ஆனா மக்கள் எதை கேட்கறதுக்கு வருவாங்க அப்படின்னா நான் போயிடுவேனா மாட்டேனான்னு கேட்கறதுக்கு வருவாங்க.
ம் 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 ம்
ஃபியூச்சரை ஒரு வீடியோ மாதிரி எனக்கு ப்ளே பண்ணி காட்டுங்கம்பாங்க. ஒண்ணு. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு டைரக்டா நீங்க எண்ட் ரிசல்ட்டை சொல்லுங்க அப்படிம்பாங்க.
ம்
எண்ட் ரிசல்ட் யார் கையிலுமே இல்லை.
இல்லை. ம்
ஓகேங்களா? எண்ட் ரிசல்ட் இவங்க இன்னைக்கு என்ன பண்றாங்களோ அதனுடைய சீக்வன்சஸ் தான், அதனுடைய கான்சிக்வன்சஸ் தான் அடுத்த ஒரு 10 வருஷம். அந்த 10 வருஷத்துல என்ன பண்றாங்களோ அதோட கான்சிக்வன்சஸ் தான் அதுக்கு அடுத்த 10 வருஷம். ஸோ இப்போ ஒவ்வொரு டிகேடுமே அந்த டிகேடுக்கு முன்னாடி அந்த பிரச்சனைக்கான அல்லது அந்த நல்ல வாய்ப்புக்கான பிள்ளையார் சொல்லி இவர் தான் போட்டிருப்பாரு.
ஓகே.
ஓகேங்க. இந்த மாதிரி படிப்புக்கு, இந்த மாதிரி உத்தியோகத்துக்கு, இந்த மாதிரி சொந்த தொழிலுக்கு, மேரேஜுக்கு, வெளிநாட்டுக்கு போறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு, சேவிங்ஸ் பண்றதுக்கு எல்லாத்துலயுமே டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? சில பேர் சில விஷயத்தை செய்யக்கூடாது, அதாவது அவங்க ஜாதகத்துக்கு அது செட் ஆகாது அப்படின்னா அது செய்யக்கூடாது.
Okay sir.
ஓகேங்களா? இப்போ அதுக்கு பரிகாரம் தான் கிடையாது. சோ பரிகாரம்ன்றது என்னன்னா நமக்கான டூஸ் அண்ட் டோன்ஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு டூஸை பயன்படுத்திக்கிறது, டோன்ஸை இக்னோர் பண்ணிக்கிறது தான் பரிகாரம்.